வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்புன புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். ரிச்சர்ட் டாக்கின்ஸோட தி காட் டெலூஷன்.
ஆமா, 2006ல வந்தது. அப்போ இருந்து இப்ப வரைக்கும் பயங்கரமா பேசப்பட்டிருக்கு.
ஆமா, நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அதே சமயம் கடுமையான விமர்சனங்களும் வந்திருக்கு. நீங்க கேட்ட மாதிரி இந்த புத்தகத்தோட 10வது ஆண்டு பதிப்பில இருக்கிற முக்கியமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, முழு புத்தகத்தோட முக்கிய வாதங்கள் என்ன, கருத்துக்கள் என்னன்னு ஒரு ஓவர்வியூ மாதிரி உங்களுக்கு கொடுக்கறது தான். சுருக்கமா சொன்னா, இந்த புக்ல டாக்கின்ஸ் கடவுள்ங்கிற அந்த ஐடியாவையும் எல்லா மதங்களையும் ரொம்பவே கடுமையா கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, ரொம்ப நேரடியா தாக்குறாரு.
ஒரு உயர்ந்த சக்தி இருக்கிறதுக்கான சாத்தியமே இல்லைன்னு அவர் வாதிடுறாரு. அப்புறம் மதம் எப்படி போர்களையும் வெறுப்பையும் சில சமயங்கள்ல குழந்தைகளை தவறா பயன்படுத்துறதையும் தூண்டுதுன்னு சொல்றாரு.
அதோட அடிப்படைவாதம் எப்படி உலகத்தை பிரிக்குது, அறிவியல் கல்வியை தடுக்குது, மனித உரிமைகளை மீறுதுன்னு நிறைய குற்றம் சாட்டுறார்.
இதெல்லாம் ஒரு நம்பிக்கை மேல நடக்குது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம. அதுதான் அவரோட கோர் ஆர்குமெண்ட்.
ஆமா, இந்த கருத்துக்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. சரி, நீங்க கேட்ட மாதிரி நாம இந்த புத்தகத்தோட மைய வாதங்கள் என்ன, முக்கியமான சாப்டர்ல என்ன சொல்றாரு, அப்புறம் டாக்கின்ஸ் என்னென்ன ப்ரூஃப்ஸ் கொடுக்கறாருங்கிறத விரிவா பார்க்கலாம்.
கண்டிப்பா, இது நிச்சயம் ஒரு சிந்தனைய கிளறும் உரையாடலா இருக்கும்.
ஆமா, பார்க்கலாம்.
சரி, முதல்ல டாக்கின்ஸ் எப்படி அந்த காட் ஹைபாத்தசிஸ் சாப்டர் 2 அணுகுறாருன்னு பாப்போமா? அதாவது கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது ஒரு சயின்டிபிக் கேள்வி மாதிரி பாக்குறாரு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க. அவர் வந்துட்டு பல கடவுள் நம்பிக்கை, ஒரு கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் பத்தி பேசிட்டு அமெரிக்கா உருவாகும் போதே அது மதச்சார்பற்ற கொள்கைகள் மேல தான் அமைஞ்சதுன்னு சுட்டி காட்டுறாரு.
ஓஹோ, அதுக்கு பேரி கோல்ட்வாட்டர் மேற்கோளையும் காட்டுறாரா?
ஆமா, அந்த செனட்டரோட மேற்கோள். அப்புறம் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்களே, அந்த அக்னாஸ்டிக் நிலைப்பாடு, அதையும் விமர்சிக்கிறாரு. இது ஏதோ 50-50 சான்ஸ் மாதிரி கிடையாது, கடவுள் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு ரொம்ப ரொம்ப கம்மிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதுக்கு அவர் ஒரு சாத்தியக்கூறுகளின் அளவுகோல், ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ப்ராபபிலிட்டிஸ் யூஸ் பண்றாரு இல்லையா, அந்த ஸ்கேல்.
கரெக்ட். 1னா 100% கடவுள் நம்பிக்கை, 7னா 100% நாத்திகம். நடுவுல நிறைய ஷேட்ஸ் இருக்குன்னு சொல்றாரு. அவர் தன்னை ஒரு 6.9 மாதிரி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா, சரி.
அதோட பெர்ட்ரண்ட் ரசலோட அந்த பிரபலமான தேநீர் கோப்பை, ரசல்ஸ் டீ பாட் உதாரணத்தையும் பயன்படுத்துறாரு.
ஆமா, அது சுவாரஸ்யமான உதாரணம்.
அதாவது சூரியனை சுத்தி கண்ணுக்கு தெரியாத ஒரு டீ பாட் சுத்துதுன்னு நான் சொன்னா அப்படி இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்ல, இருக்குன்னு சொல்ற நான் தான் அதுக்கு ஆதாரம் காட்டணும்.
அதே மாதிரி
அதே மாதிரி கடவுள் இருக்காருன்னு சொல்றவங்க தான் அதுக்கு ஆதாரம் காட்டணும். அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து நம்பிக்கையாளர் மேல தான் இருக்குன்னு டாக்கின்ஸ் சொல்றாரு.
ஓகே, அப்போ நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு நம்பிக்கையாளர்கள்ட்ட இருக்குன்னு சொன்ன பிறகு அவங்க முன்வைக்கிற பாரம்பரியவாதங்களை சாப்டர் 3 டாக்கின்ஸ் எப்படி பாக்குறாரு அந்த தாமஸ் அக்வினாஸ் வாதங்கள் மாதிரியான விஷயங்களை?
அவர் ஒவ்வொன்றா எடுத்து அலசுறாரு. அக்வினாஸோட 5 வழிகள், அப்புறம் அந்த ஆன்டலாஜிக்கல் வாதம், அதாவது கடவுளுங்கிற கான்செப்ட்ல இருந்தே அவர் இருக்கணும்னு வர்றது, இதுலெல்லாம் இருக்கிற லாஜிக்கல் குறைகளை சுட்டி காட்டுறாரு.
முக்கியமா இப்போ இருக்கிற சில இறையியலாளர்கள் சொல்றதையும் எதிர்க்கிறாரே.
ஆமா, ரிச்சர்ட் ஸ்வின்பர்ன் மாதிரி ஆட்கள் கடவுளை மிகவும் எளிமையானவர், சுப்ரீம்லி சிம்பிள்னு சொல்றத ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாரு. அது எப்படி சாத்தியம்னு கேக்குறாரு.
இதுதான் அவரோட அந்த பிரபலமான அல்டிமேட் போயிங் 747 வாதத்துக்கு கொண்டு போகுது இல்லையா?
கரெக்ட். அந்த வாதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு போயிங் 747 விமானம் பாருங்க, எவ்வளோ சிக்கலானது, அது தானா உருவாக வாய்ப்பே இல்லை.
ஆமா, ஒரு குப்பை மேட்ல புயல் அடிச்சு அது தானா ஒரு 747 உருவாக்கிடுச்சுன்னு சொன்னா யாரு நம்புவா?
அதேதான். இப்போ உயிரும் பிரபஞ்சமும் அதை விட பல கோடி மடங்கு சிக்கலானது. இதையெல்லாம் ஒரு டிசைனர், அதாவது கடவுள் உருவாக்கினார்னு சொல்றது மேலோட்டமா பார்த்தா ஒரு விளக்கமா தெரியலாம். ஆனா டாக்கின்ஸ் கேக்குறாரு,
அந்த டிசைனரை யாரு டிசைன் பண்ணாங்க?
Exactly, who designed the designer? இதுதான் அந்த வாதத்தோட மையப்புள்ளி. எதையாவது டிசைன் பண்ற அளவுக்கு சக்தி வாய்ந்த, அறிவு வாய்ந்த ஒரு கடவுள் அவர் டிசைன் பண்ண பொருளை விட இன்னும் சிக்கலானவரா தானே இருக்கணும்.
ஆமா, லாஜிக்கலா அப்படிதானே இருக்கணும்.
அப்படி பார்த்தா சிக்கலை விளக்க அதை விட பெரிய சிக்கலை கொண்டு வர்ற மாதிரி இருக்கு. இது எந்த விளக்கத்தையும் கொடுக்கல, கேள்வியை இன்னும் வலுதாக்குற மாத்திரம்தான் செய்யுதுன்னு அவர் வாதாடுகிறார். இது ஒரு முடிவே இல்லாத இன்ஃபினிட் ரிக்ரெஸ்க்கு இட்டு செல்லும்.
சரி, அப்போ கடவுளுங்கிற கருத்து சிக்கலை தீர்க்கல, இன்னும் அதிகமாக்குதுன்னு சொல்றாரு. ஓகே, அடுத்து மதத்தோட வேர்கள் சாப்டர் 5 பத்தி என்ன சொல்றாரு? மதம் ஏன் உருவாச்சு? டார்வின் பார்வையில இதுக்கு என்ன விளக்கம்?
இங்க அவர் ரெண்டு ஆங்கிள் யோசிக்கிறாரு. மதம் நேரடியா ஏதாவது பிழைப்புக்கு அனுகூலமா, சர்வைவல் அட்வான்டேஜா, அதாவது குழுவா ஒற்றுமையா இருந்து பிழைக்க உதவி செஞ்சதா, குரூப் செலெக்ஷன், அப்படி ஒரு தியரி இருக்கு.
இல்லேனா?
இல்லைனா இது வேற ஏதோ ஒரு இயல்பான மனோபாவத்தோட துணை விளைவா, பை ப்ராடக்ட். எது சரி?
அவரு ரெண்டாவது ஆப்ஷன் தான் சரிங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா? அந்த அந்து பூச்சி உதாரணம் மாதிரி.
ஆமா, அந்த பூச்சி மெழுகுவர்த்தி உதாரணம், மாத் கேண்டில் அனாலஜி. அதான் சொல்லுது, அந்த பூச்சி ஏன் வெளிச்சத்தை நோக்கி பறந்து சாகுது? அதுக்கு தற்கொலை எண்ணம் இல்ல.
அது வந்துட்டு
அது தூரத்துல இருக்கிற நிலா மாதிரி ஒரு ஒளிய வச்சு நேரா பறக்க அதோட மூளை பழகியிருக்கு. அது நேவிகேஷன் சிஸ்டம் மாதிரி. ஆனா பக்கத்துல இருக்கிற மெழுகுவர்த்தி அந்த சிஸ்டத்தை குழப்பிடுது. அதனால நேரா அதுல போய் விழுது.
ஓ, சரி சரி.
அது மாதிரி மதம்ங்கிறது பொதுவா நமக்கு உதவியா இருக்கிற சில மனப்போக்குகளோட உதாரணமா பெரியவங்க சொல்றத குழந்தைங்க நம்புறது, காரணம் தெரியாத விஷயங்களுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறது, இதோட ஒரு தவறான வெளிப்பாடு, மிஸ்ஃபயரிங் அல்லது ஒரு பை ப்ராடக்டா இருக்கலாம்னு டாக்கின்ஸ் ஒரு சாத்தியத்தை சொல்றாரு. நேரடி அட்வான்டேஜ் இல்லாம இருக்கலாம்.
இந்த இடத்துல தான் அவர் மீம்ஸ் பத்தியும் பேசுறாரு. மரபணுக்கள் மாதிரி ஐடியாஸ் கூட பரவும்னு சொல்றாரே.
ஆமா, மீம்ஸ், யோசனைகள், நம்பிக்கைகள், ஃபேஷன், பாட்டு மிட்டு மாதிரி கலாச்சார விஷயங்களும் மீம்ஸ் ஒரு மூளையிலிருந்து இன்னொரு மூளைக்கு தாவி பரவுதுன்னு சொல்றாரு. மத நம்பிக்கைகளும் சடங்குகளும் கூட இப்படிதான் பரவுதுங்கிறது அவரோட கருத்து.
நல்ல ஐடியாவோ கெட்ட ஐடியாவோ அது பரவும்.
இதுக்கு இப்பவும் நடக்கிற ஒரு உதாரணமா அந்த பசிபிக் தீவுகள்ல இருக்கிற கார்கோ வழிபாடுகளை சொல்றாரு ஜான் ஃப்ரம்.
ஆமா ஆமா, கார்கோ கல்ட்ஸ். ரெண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா, ஐரோப்பிய வீரர்கள் விமானத்துல நிறைய பொருட்களை, கார்கோ, அந்த தீவுகளுக்கு கொண்டு வந்ததை பார்த்தாங்க. போர் முடிஞ்சதும் விமானங்கள் வர்றது நின்னுடுச்சு, சரக்கும் வரல.
அப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க?
அந்த தீவு மக்கள் விமான ஓடுதளம் மாதிரி, கண்ட்ரோல் டவர் மாதிரி எல்லாம் மரத்துல செஞ்சு, வீரர்கள் செஞ்ச மாதிரி சடங்குகளை பின்பற்றி, ஜான் ஃப்ரம் மாதிரி கற்பனையான ஒரு வீரரை வணங்கினா மறுபடியும் சரக்கு வரும்னு நம்ப ஆரம்பிச்சாங்க.
அட கடவுளே!
இது எப்படி மதங்கள் ரொம்ப வேகமா இல்லாத ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சு உருவாக முடியும்னு டாக்கின்ஸ் சொல்றாரு. இது ஒரு நேரடி உதாரணம்.
இது சுவாரஸ்யமா இருக்கு, ரொம்ப யோசிக்க வைக்குது. சரி, அடுத்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஒழுக்கம், மொராலிட்டி, சாப்டர் 6 அண்ட் 7. நாம நல்லவனா இருக்கறதுக்கு மதம் தேவையா? இது பெரிய கேள்வி. டாக்கின்ஸ் என்ன சொல்றாரு?
அவர் ரொம்ப உறுதியா சொல்றாரு, தேவையில்லைன்னு. ஒழுக்கம்ங்கிறது மதங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அது டார்வினியன் பரிணாம வளர்ச்சியோட ஒரு பகுதின்னு வாதிடுறாரு.
எப்படி?
அதாவது மனுஷங்க கிட்ட இயல்பாமே இரக்கம், மத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம், நியாய உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஃபேர்னஸ் இதெல்லாம் பரிணாம வழியில வந்திருக்கலாங்கிறாரு. கூட்டமா வாழ்றதுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டிருக்கலாம்.
அப்புறம் அந்த காலத்தின் மனநிலை, ஜைட்கைஸ்ட் பத்தியும் சொல்றாரு. அது என்ன?
ஆமா, ஜைட்கைஸ்ட்ங்கிறது ஒரு ஜெர்மானிய வார்த்தை. ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு சமூகத்துல பரவலா இருக்கிற பொதுவான மனநிலை அல்லது ஒழுக்க உணர்வுன்னு சொல்லலாம். இது காலப்போக்குல மாறிக்கிட்டே இருக்கும்.
உதாரணமா?
உதாரணத்துக்கு, ஒரு காலத்துல அடிமைத்தனத்தை சரிபார்த்த சமூகம் இன்னைக்கு அதை மிகப்பெரிய தப்பா பாக்குது. பெண்களுக்கு ஓட்டுரிமை அப்போ இல்ல, இப்ப இருக்கு. ஓரினச் சேர்க்கையை குற்றமா பார்த்தாங்க, இப்போ பல நாடுகள்ல ஏத்துக்கிறாங்க.
இந்த மாற்றங்கள் எப்படி வந்துச்சுன்னு டாக்கின்ஸ் சொல்றாரு.
இந்த மாற்றங்கள் எல்லாம் மதபோதனைகளால மட்டுமே வரல. பெரும்பாலும் மதச்சார்பற்ற சிந்தனை, விவாதம், மனிதநேயம் மூலமா தான் வந்துச்சுன்னு டாக்கின்ஸ் சொல்றாரு. இது மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒழுக்க முன்னேற்றம். அந்த ஜைட்கைஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கு.
இதுக்கு அவர் அந்த ட்ராலி சிக்கல், ட்ராலி ப்ராப்ளம் மாதிரியான சிந்தனை சோதனைகளையும் பயன்படுத்துறாரு இல்லையா? அந்த மாரல் டில்லமாஸ்.
ஆமா, சோதனைகள் சுவாரஸ்யமான முடிவுகளை காட்டுது. ஒரு ட்ராலி கட்டுப்பாடு இல்லாம 5 பேர் மேல போக போகுது. ஒரு லீவரை இழுத்தா அது வேற ட்ராக்ல போய் ஒருத்தர் மேல மோதும். லீவரை இழுப்பீங்களான்னு கேட்டா மத நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு பெருசா வித்தியாசம் இல்லாம பெரும்பாலான பேர் ஆமான்னு சொல்றாங்க.
சரி.
ஆனா அதே 5 பேரை காப்பாத்த பாலத்து மேல நிக்கிற ஒரு பெரிய மனுஷனை தள்ளி விட்டு ட்ராலியை நிறுத்தலாமான்னு கேட்டா பெரும்பாலான பேர் கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டுலயுமே ஒருத்தர் சாகுறாரு, 5 பேர் காப்பாத்தப்படுறாங்க. ஆனா நம்ம உள்ளுணர்வு வேற மாதிரி சொல்லுது.
இது என்ன காட்டுது?
இந்த மாதிரி உலகளாவிய ஒழுக்க உள்ளுணர்வுகள், மோரல் இன்ட்யூஷன்ஸ், மதத்தை சார்ந்து இல்ல, அது ஆழமா நம்ம இயல்புல இருக்குன்னு இது காட்டுதுங்கிறது டாக்கின்ஸின் கருத்து.
அப்போ அந்த பழைய கேள்வி, கடவுள் இல்லைன்னா ஏன் நல்லவனா இருக்கணும்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
அதுக்கு டாக்கின்ஸ் சொல்ற பதில் கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். கடவுள் பாப்பாருங்கிறதுக்காகவோ சொர்க்கத்துக்கு போறதுக்காகவோ நரக தண்டனையை தவிர்க்கிறதுக்காகவோ நல்லவனா இருக்கிறது உண்மையான ஒழுக்கமே இல்ல. அது ஒரு விதமான பேரந்தான். டிவைன் சர்வைலன்ஸ் கீழ நல்லவனா நடிக்கிறது மாதிரி தான்.
அப்போ உண்மையான ஒழுக்கம் எது?
அது நம்ம உள்ளுணர்விலிருந்தும் மற்றவர்கள் மேல இருக்கிற உண்மையான அக்கறையிலிருந்தும் எம்பத்தி வரணுங்கிறாரு. அதோட சில புள்ளி விவரங்களையும் காட்டுறாரு. கிரெகரி பால் மாதிரி ஆய்வாளர்களோட ரிசர்ச் படி மத நம்பிக்கை குறைவா இருக்கிற நாடுகள்ல பொதுவா குற்றங்கள் குறைவாவும் சமூக நலன், குழந்தை இறப்பு குறைவு, ஆயுள் அதிகம், கல்வியறிவு நல்ல இருக்கிறதாவும் சுட்டிக்காட்டுறாரு.
இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இப்ப புத்தகத்தோட ரொம்பவே சர்ச்சைக்குரிய பகுதிகளுக்கு சாப்டர் 8 அண்ட் 9க்கு வருவோம். மதம் ஏற்படுத்துற தீங்குகள்னு டாக்கின்ஸ் எதையெல்லாம் பட்டியலிடுறாரு? இங்க நாம சொல்றது எல்லாமே டாக்கின்ஸோட வாதங்கள்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
கண்டிப்பா. முதல் விஷயம், மத அடிப்படைவாதம் அறிவியலை தாக்குறது. முக்கியமா பரிணாம கொள்கையை ஏத்துக்காம படைப்புவாதத்தை பள்ளிகள்ல சொல்லிக் கொடுக்கணும்னு போராடுறது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. கர்ட் வைஸுங்கிற புவியியலாளரை சொல்றாரு. ஹார்வர்ட்ல படிச்சவர். ஆனா பைபிள் சொல்ற படைப்பு கதை தான் உண்மைன்னு நம்புறதுக்காக தான் படிச்ச அறிவியல் பூரா தப்பு, புவியோட வயசு சில ஆயிரம் வருஷம்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டதா சொல்றாரு. இது எந்த அளவுக்கு நம்பிக்கை ஆதாரங்களை மீறி போகும்னு டாக்கின்ஸ் நினைக்கிறாரு.
அடுத்து முழுமைத்துவம் பத்தி பேசுறாரு. அதாவது நான் சொல்றது மட்டும்தான் சத்தியம், மத்ததெல்லாம் பொய்ங்கிற அந்த மனப்பான்மை.
ஆமா, இந்த மனப்பான்மை ரொம்ப ஆபத்தானது. இது சகிப்புத்தன்மை இல்லாம போறதுக்கும் வன்முறைக்கும் காரணம்னு சொல்றாரு. பல உதாரணங்களையும் குறிப்பிடுறாரு. டேனிஷ் கேலிச்சித்திரங்களுக்கு வந்த வன்முறை எதிர்வினைகள், மதநிந்தனை சட்டங்கள் சில நாடுகள்ல மரண தண்டனை வரைக்கும் போகுது. ஆமா.
அப்புறம் ஓரினச் சேர்க்கையாளர்கள் மேல காட்டுற வெறுப்பு, கருக்கலைப்பு, ஸ்டெம் செல் ஆராய்ச்சி மாதிரியான விஷயங்கள்ல காட்டுற தீவிர எதிர்ப்பு, இதுக்காக வன்முறையில இறங்கின ரேண்டல் டெரி, பால் ஹெல் போன்ற தீவிரவாதிகளையும் குறிப்பிடுகிறார். இதெல்லாம் மதத்தோட பேரால நடக்கிற தீங்குகள்ங்கிறது டாக்கின்ஸோட வாதம்.
இதுல ரொம்ப முக்கியமா குழந்தைகளை சின்ன வயசுலயே கத்தோலிக்க குழந்தை, முஸ்லிம் குழந்தைன்னு அடையாளப்படுத்துறத ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாரு. அது ஏன்?
ஆமா, அது அவருக்கு ரொம்ப உறுத்தலான விஷயம். ஒரு குழந்தைக்கு அரசியல் கருத்து இருக்க முடியாதுங்கிற மாதிரி மத நம்பிக்கையும் திணிக்கப்படக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. 4 வயசு குழந்தைய லேபர் பார்ட்டி குழந்தைன்னு சொல்ல மாட்டோம்ல.
ஆமா, சொல்ல மாட்டோம். அதே மாதிரி முஸ்லிம் குழந்தைன்னு சொல்றது சரியில்லைங்கிறாரு. பெற்றோரோட மதத்தை குழந்தைகளை மேல திணிக்கிறது, மத கல்வியின் பேர்ல அவங்களோட பகுத்தறிவு திறனை மழுங்கடிக்கிறதெல்லாம் ஒரு விதமான மன ரீதியான துன்புறுத்தல், மென்டல் அபியூஸ்னு கூட சொல்றாரு.
இது ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை.
அதுக்கு அந்த எட்கார்டோ மோர்டாரா கதையை சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த இத்தாலிய யூத சிறுவன் கதை 1858ல நடந்திருக்கு. அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவனோட வேலைக்காரி ரகசியமா ஞானஸ்நானம் செஞ்சிட்டான்னு ஒரு தகவல் வருது. உடனே போப்போட உத்தரவுல போலீஸ் வந்து அந்த 6 வயசு பையனை பெத்தவனக்கிட்ட இருந்து பிரிச்சு தூக்கிட்டு போய் கத்தோலிக்கனா வளர்க்குறாங்க.
கொடுமையா இருக்கே.
ஆமா, பெத்தவங்க எவ்வளவு போராடியும் பையன் திரும்ப கிடைக்கல. இது எவ்வளவு பெரிய அநீதி, இது மதத்தின் பேர்ல நடந்துச்சுன்னு டாக்கின்ஸ் கேக்குறாரு.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், அறிவியலுக்கும் மதத்துக்கும் தனித்தனி ஏரியா, ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லைன்னு ஸ்டீஃபன் ஜே கோல்ட் சொன்ன அந்த நோமா நான் ஓவர்லாப்பிங் மஜிஸ்டீரியா கருத்தை டாக்கின்ஸ் ஏத்துக்கலையே.
சுத்தமா ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது இந்த பிரபஞ்சத்தை பத்தின ஒரு உண்மை அல்லது பொய் சம்பந்தப்பட்ட கேள்வி, அ கொஸ்டின் அபவுட் ரியாலிட்டி. அதனால அது ஒரு அறிவியல் கேள்விதான்.
மதம் சொல்ற சில விஷயங்கள் அறிவியல் ரீதியா டெஸ்ட் பண்ணக்கூடியவை தானே?
ஆமா, மதம் அற்புதங்கள் நடந்துச்சுன்னோ பிரார்த்தனைக்கு சக்தி இருக்குன்னோ சொல்லும்போது அது இந்த உலகத்துல நடக்கிறதா சொல்றாங்க. அப்படி சொன்னா அது அறிவியல் வச்சு விசாரிக்கலாம். பிரார்த்தனை வேலை செய்யுதான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதனால ரெண்டுக்கும் தனித்தனி ஏரியா, சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிறாரு. கடவுள் கருதுகோள் ஒரு அறிவியல் கருதுகோள் தான், ஆனா தப்பானதுங்கிறது அவரோட நிலைப்பாடு.
அதுக்கு ஆதாரமா பிரார்த்தனையோட சக்தியை சோதிக்க செஞ்ச ஆய்வுகளை பத்தியும் பேசுறாரு இல்லையா, அந்த டெம்பிள்டன் ஃபவுண்டேஷன் ஆய்வு?
ஆமா, குறிப்பா அந்த டெம்பிள்டன் ஃபவுண்டேஷன் நிறைய காசு கொடுத்து நடத்தின ஒரு பெரிய ஆய்வை சொல்றாரு. ஸ்டெப் ப்ராஜெக்ட்னு பேரு. அதுல இதய ஆபரேஷன் செஞ்ச நோயாளிகளுக்காக மத்தவங்க பிரார்த்தனை பண்றதுனால அவங்க உடல் நலத்துல எந்த விதமான நல்ல முன்னேற்றமும் ஏற்படலைன்னு கண்டுபிடிச்சாங்க.
சுவாரஸ்யமா ஒரு குரூப்புக்கு ரிசல்ட் கொஞ்சம் மோசமா கூட இருந்ததா சொல்றாங்களே.
ஆமா, தங்களுக்காக பிரார்த்தனை பண்றாங்கன்னு தெரிஞ்ச நோயாளிகளுக்கு ஆபரேஷனுக்கு அப்புறம் சில சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமா இருந்ததாவும் அந்த ஆய்வு சொல்லுச்சு. இது ஏன் அப்படி ஆச்சுன்னு சரியா தெரியல, ஆனா பிரார்த்தனை நேரடியா உதவி செய்யலங்கிறது தெளிவா தெரிஞ்சது.
சரி, அதே மாதிரி ஐன்ஸ்டீன் மாதிரி பெரிய விஞ்ஞானிகள் சில சமயம் மதம் பத்தி பேசுறாங்களே, அதை எப்படி பாக்குறாரு?
அவர் வேறுபடுத்துறாரு. ஐன்ஸ்டீன் சொன்ன மத உணர்வு, ரிலீஜியஸ் ஃபீலிங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட கட்டமைப்பையும் அதோட திதிகள் எவ்வளவு ஆழமா அழகா புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அற்புதமா இருக்குங்கிறத பார்த்து வர்ற பிரமிப்பு உணர்வு, sense of awe and wonder. அது ஒரு விதமான ஆன்மீகம் மாதிரி.
அது வேற. ஆனா
ஆனா அது வேற. ஒரு தனிப்பட்ட கடவுள் நம்ம பிரார்த்தனையை கேட்டு பதில் சொல்வாரு, உலக விஷயங்கள்ல தலையிடுவாரு நம்புற அமானுஷ்ய நம்பிக்கை, சூப்பர்நேச்சுரல் பிலீஃப் வேறன்னு டாக்கின்ஸ் தெளிவுபடுத்துறாரு. ஐன்ஸ்டீன் பிந்தைய வகையை நம்பல.
ஓ, புத்தகத்தோட முன்னுரைகள்ல தன் மேல வர்ற விமர்சனங்களுக்கும் பதில் சொல்றாரு. அவர் ரொம்ப கடுமையா கோபமா எழுதுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. அதை அவர் ஒரு விதத்துல மறுக்கிறாரு. மத்த துறைகள்ல அரசியல், பொருளாதாரம், ஏன் சினிமா விமர்சனம்ல கூட எவ்வளவு கடுமையான நேரடியான விவாதங்கள் நடக்குது. ஆனா மத நம்பிக்கையை மட்டும் ஏன் ரொம்ப மென்மையா பூசி மெழுகி விமர்சனமே பண்ணாம கையாளணும்னு கேக்குறாரு.
அதுக்கு டக்ளஸ் ஆடம்ஸ மேற்கோள் காட்டுறாரே.
ஆமா, அந்த Hitchhiker's Guide to the Galaxy எழுதினாரே Douglas Adams, அவரோட ஒரு பிரபலமான வரியை சொல்றாரு. எந்த ஒரு ஐடியாவும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா இருக்கணுமா? ஏன் அப்படி ஒரு ஸ்பெஷல் மரியாதை மதத்துக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி. மத்த எல்லா விஷயங்களையும் போல மத நம்பிக்கையும் தாராளமா விமர்சிக்கப்படலாம், கேள்வி கேட்கப்படலாங்கிறது அவரோட நிலைப்பாடு.
அப்புறம் நான் ஒரு நாத்திகன், ஆனா I'm an atheist பட்னு இழுக்கிற ஆட்களையும் ஒரு மாதிரி விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா, அதாவது இவங்க தங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் மத்தவங்க நம்புறது நல்லது, சமூகத்துக்கு அது தேவை, அது இல்லைன்னா எல்லாம் கெட்டு போயிடும்னு நினைக்கிறவங்க. பிலீஃப் இன் பிலீஃப்னு சொல்றாரு. இதை அவர் ஏத்துக்கல. ஏன்னா அது உண்மையா இல்லாட்டி அது எதுக்கு தேவைன்னு கேக்குறாரு.
அடிப்படைவாதிகளுக்கும் தனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்றாரு.
அதையும் சொல்றாரு. அடிப்படைவாதிகள் எந்த சான்றுகள் வந்தாலும் மாற மாட்டாங்க. அவங்க நம்பிக்கை கேள்விக்கு அப்பாற்பட்டது. குர்ட் வைஸ் மாதிரி எல்லா ஆதாரமும் தப்பா இருந்தாலும் நான் பைபிளை தான் நம்புவேன்னு சொன்னதா சொல்றாரு. ஆனா தானோ இல்ல வேற எந்த அறிவியல் சிந்தனையாளரோ நாளை கடவுள் இருக்காருன்னு மறுக்க முடியாத உறுதியான ஆதாரம் வந்தா தன் கருத்தை மாத்திக்க தயாரா இருக்கேன்னு சொல்றாரு. சான்று தான் முக்கியம், எவிடன்ஸ் is கீங்கிறாரு. அந்த விதத்துல அவர் ஒரு அடிப்படைவாதி இல்ல.
மக்களுக்கு ஆறுதல் வேணும், அதுக்கு மதம் தேவைங்கிற வாதத்தை எப்படி பாக்குறாரு? இது நிறைய பேர் சொல்றது.
அதையும் அவர் நிராகரிக்கிறாரு. இது மக்களை, குறிப்பா நம்பிக்கை இல்லாதவங்கள கொஞ்சம் குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. உண்மை எதுன்னு தேடுறது தான் முக்கியம், அது ஆறுதல் தருதா இல்லையாங்கிறது ரெண்டாவது பட்சங்கிறாரு. உண்மை சில சமயம் கசக்கலாம், ஆனா அதுக்காக பொய்யை ஏத்துக்க முடியாதுங்கிறது அவரோட கருத்து.
அதுக்கு ஒரு எமோஷனலான உதாரணம் கூட சொல்றாரே.
ஆமா, தம் பையன் ஒரு விபத்துல இறந்தப்போ அவரோட இறுதிச் சடங்குல மதம் சார்ந்த சடங்குகள் எதுவுமே இல்லாம தான் புத்தகமான அன்வீவிங் தி ரெயின்போல இருந்து அறிவியல் சார்ந்த பிரபஞ்சத்தோட அழக பத்தின சில வரிகளை படிச்ச ஒரு மருத்துவரோட டாக்டர் டேவிட் ஆஷ்டன் கதைய சொல்றாரு. அது ரொம்ப உருக்கமா இருந்ததாவும் மதம் இல்லாமலும் வாழ்க்கைக்கு அர்த்தமோ ஆழமோ ஏன் ஒரு விதமான ஆறுதலும் கூட கிடைக்க முடியும்னு அது காட்டுதுங்கிறாரு. கடைசியா நிகழ்தகவு அடிப்படையில கடவுள் இருப்ப நிரூபிக்க முயற்சி பண்ற சில நவீன வாதங்களையும் பேசியன் ப்ராபபிலிட்டி ஆர்குமெண்ட்ஸ ஸ்டீவன் அன்வின் மாதிரி ஆட்கள் முன் வச்சதை அவர் மறுக்கிறாரு. சாப்டர் 3.
அது ஏன்?
பேசியன் லாஜிக் இப்போ நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்களே.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாதங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் இருக்கிறதுக்கான ஆரம்ப நிகழ்தகவ, ப்ரையர் ப்ராபபிலிட்டிய நாமளே ஒரு அனுமானமா கொடுக்க வேண்டி இருக்கு. அந்த ஆரம்ப அனுமானம் முழுக்க முழுக்க நம்ம தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. அதுக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்ல. அதனால அந்த வாதமே பலமில்லாததுன்னு சொல்றாரு.
ஓகே, அப்போ மொத்தத்துல இவ்வளவு நேரம் பேசுனதுல டாக்கின்ஸோட மையமான வாதம், அந்த புத்தகத்தோட அடிநாதம் என்னன்னு சொல்லலாம்.
அது சாத்தியமின்மை, இம்ப்ராபபிலிட்டி பற்றியது. ரொம்ப சிம்பிளா சொன்னா, இந்த பிரபஞ்சத்தையோ உயிரையும் விளக்க ஒரு டிசைனர், கடவுள் தேவைன்னு சொன்னா, அந்த டிசைனர் அவரை விட இன்னும் பல மடங்கு சிக்கலானவரா இருக்கணும். அவரை யாரு டிசைன் பண்ணாங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. Who design the designer?
அதுதான் அந்த போயிங் 747 வாதத்தோட கிரக்ஸ். ஆமா, அதனால கருதுகோளுங்கிறது நிகழ்தகவு அடிப்படையில பார்த்தா ரொம்ப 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 குறைவான சாத்தியம் கொண்டது, கிட்டத்தட்ட பூஜ்ஜியம்னு சொல்றாரு. அது ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு பதிலா இன்னும் பெரிய விளக்கத்தை தேவைப்படுற ஒரு சிக்கலா மாறுது. அது ஒரு நல்ல அறிவியல் கருதுகோள் இல்ல.
ஆக தி காட் டெலூஷன் புத்தகம் உங்களுக்கு சொல்ல வர்ற முக்கிய செய்தி இதுதான். டாக்கின்ஸ் பார்வையில கடவுளுங்கிறது ஆதாரம் இல்லாத ஒரு நம்பிக்கை, அது ஒரு மாயை, டெலூஷன். அது பல சமயங்கள்ல தனி மனிதர்களுக்கும் சமுதாயத்துக்கும் தீங்கு விளைவிக்குது. அதுக்கு பதிலா அறிவியல், சான்றுகள், பகுத்தறிவு அடிப்படையிலான உலக பார்வை இன்னும் நிறைவானது, உண்மையானது, இன்னும் சொல்லப்போனா பிரமிப்பானதுங்கிறது தான் அவரோட அழுத்தமான கருத்து.
ஆமா, அந்த வடிவமைப்பாளரை யார் வடிவமைத்ததுங்கிற கேள்வி இந்த புத்தகம் முழுக்க எதிரொலிக்குது. சாத்தியமின்மை வாதம் தான் இதுக்கு அஸ்திவாரம். ஒரு சிக்கலான விஷயத்தை விளக்க அதை விட சிக்கலான இன்னொரு விஷயத்தை கொண்டு வரதுல அர்த்தம் இல்லைங்கிறதான் சாரம்.
ஆமா. அப்புறம் அந்த அறிவியல் அணுகுமுறைக்கும் மத நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, அதையும் திரும்ப திரும்ப சொல்றாரு. அறிவியல் விசாரணை எப்படி புதிய சான்றுகள் வந்தா தன்னை மாத்திக்க தயாரா இருக்கு, ஆனா மத நம்பிக்கை பெரும்பாலும் மாறாதது, கேள்வி கேட்கக்கூடாததுங்கிற அந்த அடிப்படை வேறுபாட்டை வலியுறுத்துறாரு.
கடைசியா அந்த ஒழுக்க முன்னேற்றம் பத்தி.
ஆமா, அந்த காலத்தின் மனநிலை, ஜெய்ட்கைஸ்ட் மாறுறது மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒழுக்க முன்னேற்றம் சாத்தியம்னு காட்டுதுன்னு வாதிடுறாரு. அதுக்கு மதம் தேவையில்லை.
இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை எங்க கூட சேர்ந்து அலசினதுக்கு ரொம்ப நன்றி. இது நிச்சயம் உங்களை பலவிதமா யோசிக்க வைக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. டாக்கின்ஸ் ஆதாரங்களையும் மாறிக்கிட்டே வர்ற ஒழுக்கச் சூழலையும் ஜைட்கைஸ்ட் ரொம்ப முக்கியமா பார்க்கறாரு இல்லையா? அப்படி பார்த்தா எதிர்காலத்துல ஒருவேளை மதங்களோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும் போது சமூகங்கள் எப்படி பகுத்தறிவு, அனுபவ அறிவு, மனிதநேயம் இதை மட்டுமே வச்சு நமக்கான பொதுவான ஒழுக்க நெறிகளை உருவாக்கி அதை எல்லாரும் ஏத்துக்கிட்டு நிலைநிறுத்த முடியும்? இது இந்த புத்தகம் எழுப்புற ஒரு முக்கியமான தொடர் கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.